Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம். ஸோ இந்த பணத்தை வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முதிரையை நான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். நிறைய பேர் சீக்ரெட்டாக இந்த விஷயத்த வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, தெரியாதவங்களுக்கான பதிவு தான் இது. ஸோ இந்த பதிவு வந்து ரொம்ப முக்கியமானது, கட்டாயம் பாருங்கள். யார் ஆண் பெண் இருபாலரும் யார் வேணாலும் இந்த முத்திரையை வந்து பயன்படுத்தலாம். இந்த முத்திரையின் பேர் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி முத்திரை. இந்த முத்திரையை எப்படி செய்யலான்றதை முதல்ல நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களோட இந்த விரல்கள் இருக்கு இல்லையா, இந்த மூன்று விரல் மடக்கிட்டு இரண்டு சுண்டு விரல் இருக்குங்களே, இப்படி ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒன்றா சேர்த்துட்டு உங்களோட மார்போடு அணைச்சி இப்படி வச்சுட்டு கூட இந்த முத்திரை வந்து பிரியக்கூடாது. இப்படிலாம் இல்லைன்னா சேர்ந்து வச்சு தான் நீங்கள் முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது அமர்ந்து அமர்ந்து செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி கோவிலில் நீங்கள் போகும்போது ப்ரே பண்ணும்போது இந்த முத்திரையை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம மெடிடேஷன்ஸ்லாம் பண்ணுறோம், வீட்டில் வந்து பூஜை அறையில் பண்ணுறோம், கோவிலுக்கு போனாலும் அமர்ந்து பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த முத்திரையை அப்படியே நீங்கள் சமணம் விட்டுட்டு இல்லை சுகாசனம், உங்களுக்கு எந்த மாதிரியான ஆசனம் உங்களால் அமர முடியுமோ அந்த மாதிரி அமர்ந்துட்டு இந்த முத்திரையை உங்கள் மடி மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா டீப் ப்ரீத் பண்ணிவிட்டு நார்மல் ப்ரீத்திங் லெவலில் கவனிங்க. எந்த விதமான சிந்தனையும் இருக்கக்கூடாது. அந்த டைம் வந்து நம்மளுக்கு என்ன தேவை, பணம் அப்படின்ற ஒரு விஷயம் தேவை. ஸோ இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது நம்மளுக்கு அஷ்டலக்ஷ்மியோட பரிபூர்ண அருள் கடாட்சம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ இந்த முத்திரையை வந்து பயன்படுத்தும் போது நீங்கள் நார்மலான ப்ரீத்திங் லெவல் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். தரையில் வந்து உட்காராமல் வீட்டில் இருக்கும்போது ஏதாவது வி விரிப்பு இருந்தால் அதில் அமர்ந்து பண்ணுங்கள். மேக்ஸிமம் பண்ணும்போது இப்போ நம்ம கோவிலுக்கு போகும்போது நம்ம கொண்டெல்லாம் போக முடியாது, அந்த நேரத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தரையில் அமர்ந்து கூட இதை பண்ணலாம். ஸோ இந்த முத்திரையை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தேவை, நம்ம முதல்ல வந்து நம்ம பண தேவைக்காக தான் நம்மளோட, அதாவது பணம் வந்து மேலேருந்துலாம் கொட்டாது, அதற்கான சூழ்நிலைகளை அவங்க உருவாக்கி கொடுப்பாங்க. அதன் மூலயமா உங்களுக்கு பொருளாதார நிறை நிலை வந்து உங்களுக்கு அடைவீங்க. அதற்காக தான் இந்த சீக்ரெட்லாம் சொல்கிறது, இந்த முத்திரையை வந்து பயன்படுத்துங்க அப்படின்ட்டு. இந்த முத்திரையை பயன்படுத்தும் போது மந்திர உபாசனைகள் தெரிந்தவர்கள் மகாலட்சுமியோட ஸ்லோகங்கள்லாம் சொல்லலாம். அப்படி தெரியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் சொல்லுங்கள். ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த முத்திரையை வச்சுட்டு இந்த மந்திரங்களை உங்கள் மனதுக்குள் சொல்ல வேண்டும், வாய் திறந்து சொல்ல வேண்டாம், மனதுக்குள் சொல்லுங்கள். ஒரு லெவன் டைம்ஸ் வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா? அதிகபட்சம் இருபத்தோரு முறை சொல்லணும். இருபத்தோரு முறை சொல்ல முடியலன்னா ஒரு பதினோரு முறை சொல்லலாம். மனதுக்குள் நீங்கள் இந்த முதிரையை வச்சு சொல்லுங்கள். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து முதிரை யூஸ் பண்ணுங்கள். அதிகபட்சம் ஸ்டார்டிங்கில் ஃபைவ் மினிட்ஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த முதிரையை நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள், புதிய புதிய க்ரியேட்டிவிட்டிஸ்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுக்கு இன்கம் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். யார் வேணாலும் இந்த முதிரையை வந்து பயன்படுத்தலாம். அதாவது சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பாங்க. வாய்ப்புகளை நம்ம தான் சரியான முறையில் பயன்படுத்தி பண ஈர்ப்பை ஈர்த்து கொள்ளலாம். பணம் அப்படின்ற ஒரு விஷயம் கட்டாயம் நம்ம எல்லாருக்கும் தேவை. சரியான முறையில் இந்த முதிரையை பயன்படுத்துனீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பயுமே செல்வ கடாட்சம் இருந்து கொண்டே இருக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்ம முழு மனதோட ஆத்மார்த்தமாக செஞ்சாதான் அதற்கான பலன்கள் வந்து கிடைக்கும். சந்தேக கண்ணத்தோ கண்ணோட்டத்தோடு நம்ம செய்கின்ற எந்த ஒரு செயலும் முழுமை அடையாது. உங்களோட வேண்டுதலும் அதே போன்றுதான். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அதன்படிதான் இந்த விஷயம். இது எந்த திசையில் நீங்கள், நம்ம பெரும்பாலும் வந்து கிழக்கு மேற்கு திசையில் அமர்ந்து செய்யலாம். இப்போ மேற்கு சைடு நீங்கள் அமர்ந்து நீங்கள் வேண்டும் போது பொருளாதார நிலையில் இன்னும் சிறப்பான வளர்ச்சி வந்து ஏற்படுத்தும். மேற்கு திசை வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பண ரீதியான விஷயங்களை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். மேற்கு திசையில் அமர்ந்து இந்த வேண்டுதலை வந்து செய்யுங்க. Thank you.